இப்போ வைரலாக போயிட்டு இருக்க நியூஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயநாடு. வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு நிறைய பேர் செத்து கிடக்குறாங்க. அண்ட் இதை நேரில் சந்திக்கிறோமா நம்ம தளபதி உள்ளே வராரு அப்படிங்கிற ஒரு கேள்வி போயிட்டுருக்குது. என்னதான் தலைவன் கோட் படத்தில் பிஸியாக இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் வந்து மக்கள் பணி, இன்னொரு பக்கம் படம் இப்படின்னு போயிட்டுருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அபாயகரமான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குது. இதுக்கு ஒரு மீட்பு பணியில் அரசாங்கம் எல்லாம் ஈடுபடுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் எல்லாமே பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் தங்குமாறு, உணவு உடுத்தி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக ஒரு இடத்துல கொண்டு போய் கொடுக்குமாறு நம்ம தளபதி தாழ்மையோட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட்டுக்கு இவர் ஒரு மெயில் பண்ணிக்கிறாரு. அண்ட் கண்டிப்பாக இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தளபதியை உள்ளே இறங்கி வராராமா. அண்ட் தளபதி பற்றி நம்மளுக்கே தெரியுமே, ஏற்கனவே சுனாமியால் பாதிக்கப்பட்டவங்க, கோவிட் பீரியடில் எத்தனையோ பேர் எப்படியோ அப்பாவி மக்கள் நிறைய பேர் செத்து கிடந்தாங்க. அண்ட் யா எல்லாரும் முன் வந்தாங்க. தளபதி ஒரு படி மேலே போய் நிறையா வசதிகளை பண்ணி செஞ்சு தந்தார். அண்ட் எதுவுமே மறக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.